Hi guys, welcome to Priya Muni channel.
Hi guys, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எப்போவுமே கேட்டுகிட்டே இருந்த ஒரு vlog தான் வந்து நம்ம போட போகிறோம். அது வந்து இப்போ இப்போ எடுத்த இப்போ எடுக்கிற vlog நம்ம முன்னாடி எடுத்த vlog வந்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ண போகிறோம்.
Repost. இது ஏன் பண்ணுறோம்னா, நிறைய பேர் திரும்ப திரும்ப இந்த கேள்வியை மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பட்
திருப்பூரில் இருந்தாவே மேக்ஸிமம் வந்து சொந்த வீடு இருக்கா சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறது தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பதாயிரம் ஃபாலோவர்ஸும் என்னமோ தான் இருந்தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க. யாருக்கும் தெரியலை ஏன் என்னாச்சு, எதனால் விற்றீங்க, எப்படி உங்கள் வீடு வந்து உங்கள் கை விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உள்ளே போய் பாருங்க அப்படின்னா ஒரு பத்து வீடியோ தான் பார்க்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
நான் அது ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோ, அதனால் வந்து நாங்கள்
ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோ ரொம்ப வந்து கீழே இருக்குது, நாங்களும் பார்த்தோம் ரொம்ப கீழே இருக்குது. அதோ அதை விளக்கம் விளக்கமே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
இதோட கண்டினியூவாக வந்து அந்த வீடியோ வரும், கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள்.
எதனால் விற்றோம், ஏன் என்ன அப்படிங்கிறது, எங்களோட சுச்சுவேஷன் அந்த டைமில் நாங்கள் எப்படி இருந்தோம், எங்கள் மனப்பக்குவம் என்ன அப்படின்னு அந்த வீடியோ இதோடய அட்டாச் பண்ணுறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Priya Muni channel.
Priyamani Channel.
எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், சின்ன ப்ராப்ளம் இல்லை, இருக்கிறதுல இதுதான் எங்களுக்கு பெரிய ப்ராப்ளம். எங்களோட கனவான அந்த வீடை வந்து நாங்கள் ஆசையோடு கட்டின அந்த வீட்டை வந்து கைமாற்றி விட்டுறலாம், அதாவது சேல்ஸ் பண்ணிடலான் இருக்கிறோம். ஏன்னா லோன் அமௌண்ட்டு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு உடல் அளவில் பாதிப்பு கொஞ்சம் இருக்கிறனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கு கரெக்டாக வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால வந்து நாங்கள் வீட்டை வந்து கைமாற்றி விட்டுலான் இருக்கிறோம். ரொம்ப ஆசைப்பட்டு கட்டினது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இந்த முடிவு இப்போ இப்போதைக்கு எடுத்துருக்குறோம். ஆனால் என்ன பண்ண போகிறோம்னு எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறோம், வீட்டை கைமாற்றி விட்டுறதுக்கோ சேல்ஸ் பண்ணுறக்கோ ஆள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பார்க்கலாம் என்னென்னு எங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. எடுத்தது கரெக்டான முடிவான்னு கூட எங்களால் சொல்ல முடியல. எவ்வளோ அவசரப்பட்டு வீட்டை கட்டணுமோ அவ்வளோ அவசரப்பட்டு கொடுக்குறோம்.
உங்களுக்கெல்லாம் இது தேவையா, இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமா அப்படின்லாம்
அவங்கெல்லாம் சொன்னாங்க, அவங்க சொன்ன மாதிரி தான் ஆகி போயிருமோ அப்படிங்கிற மனசில் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
நிறைய பேர் அப்படிதான் கேட்டாங்க. உனக்கெல்லாம் இது தேவையா, உனக்கெல்லாம் இது அதிகம்தான், உன் உன் தகுதிக்கு வந்து நீ ரொம்பவே அதிகமாக ஆசைப்பட்டுட்ட அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க மூஞ்சிலே அவங்க முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காகவே வந்து இது பண்ண நிறைய அசிங்கம், நிறைய கேவலம், இதெல்லாமே எப்படி சொல்கிறோம், நான் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம்.
என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல.
இந்த வீட்டை எப்படி மீட்டு எடுக்க போகிறோம்னு தெரியல. பார்க்கலாம். ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் இன்னைக்கு கூட நாங்கள் பேங்க்கில் போய் இதை பற்றி பேசணும். இப்படி எங்களால் லோன் அமௌண்ட்டு இப்போ வரைக்கும் கரெக்டாக கட்டிகிட்ருக்குங்க. இனிமேல் வந்து எங்களால் கட்ட முடியுமான்னு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து இப்படி அவங்களுக்கு உடம்புல ரொம்ப பிரச்சனை இருக்குது. அதனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் ஒருத்தர் வேலைக்கு போய் தான் பண்ணணும். இதை இதை என்ன பண்ணலான்னு கேட்டோம். அவங்க வந்து எக்ஸ்கியூஸ்லாம் கொடுக்க முடியாது. அதாவது எக்ஸ்கியூஸ் வந்து இதில் கொடுக்க முடியாதுங்க. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்கியூஸ் வேணால் ஒரு பத்து நாள் நீங்கள் தள்ளி மறுபடியும் அந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டுற மாதிரி தான் வருமே தவிர ரெண்டு மாதம் மூணு மாதம் உங்கள் லோனை வந்து நிப்பாட்டி வச்சு ரெண்டு மாதம் நீங்கள் கட்டு கட்டு முடிச்சுட்டு நீங்கள் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வீட்டை வந்து கைமாற்றி விட்டுருங்க, சேல் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து இழுத்து இழுத்து பிடிச்சி தான் கட்டணும்.
என்ன கிட்டத்தட்ட இப்போ அந்த ஒரு மூணு மாதத்தளவுலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலைக்கு போனாலுமேவும் எங்களுக்கு சரி கட்ட முடியல. அதனால இருக்கிற பொருளை வச்சு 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 தான் மாற்றி இதுலேருந்து அதில் போட, அதுலேருந்து இங்கே போட, அப்படி மாற்றி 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 நாங்கள் கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ ச இந்த கடைசி மந்த்து கூட பார்த்தீங்கன்னா வண்டி புக்கை போய் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வச்சு தான் மேலே ஒரு பத்து ரூபா நாங்கள் போட்டு இந்த லோன் அமௌண்ட்டை நாங்கள் கட்டணும். இன்னும் அடுத்த மாதம் வந்தால் வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை.
விற்கிறக்கு ஒன்றுமே இல்லை.
எங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதனால் சரி ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணணும். நான் வந்து இவங்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன் இல்லையா, சரி அவங்க வீட்டில் எந்த சைடு சப்போர்ட் கிடையாது. நம்மனால இவங்க வந்து நல்லா இருக்கணும், நமக்கு அப்புறம் இவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி இந்த வீட்டை நான் வந்து அவசரப்பட்டு கட்டிட்டேன்னு கூட சொல்லலாம். இருந்ததெல்லாம் நகையெல்லாம் விற்று தான் கட்டினோம். இவங்க நல்லா இருக்கும்னு நினச்சி கட்டின இந்த வீடே இன்றைக்கி இவங்களுக்கே ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. இவங்களால பிள்ளைங்க சரியாக கவனிச்சிக்க முடியல. அவ்வளோ ஸ்கூலுக்கு
பாப்பா வந்து கேட்குறா, அம்மா நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விடு, நீ வாம்மா, எல்லாரும் அம்மாலாம் ஸ்கூலுக்கு வராங்க, நீ ஏம்மா வரமாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆனால் நான் காலையில் எட்டு மணிக்கு போனால் நைட் எட்டு ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அவள் சாப்பிட்டாளா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுறதும் வந்து பாப்பாக்காக தான். ஆனால் அவள் சாப்பிட்றாளா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. அது வந்து எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அவளுக்காக அவளுக்காக அவளுக்காகன்னு சொல்லி கடைசியில் அவளையவே என்னால் கவனிக்க முடியாமல் போயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பார்த்துக்கிறாங்க, அம்மா தான் இருக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க. பட் அவங்க வந்து நம்ம அளவுக்கு அவங்களால முடியல. ஆனால் அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு இங்கேருந்து போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்குது. வீடு கொஞ்சம் தூரமாக இருக்குன்னா அவங்களுக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்குது, என்னால் நடக்க முடியல அப்படிங்கிற அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு இங்கேருந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் நடந்து இங்கேருந்து போகணும். மறுபடியும் இங்கேருந்து பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸு மாதிரி அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு மறுபடியும் பாப்பா மூணு மணிக்கெலாம் அவங்கள மறுபடியும் அங்கேருந்து வந்து ரெண்டு பஸ்ஸு மாறி வந்து வீட்டுக்கு நடந்து வந்து ரொம்ப கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்ப ரிஸ்க். அவங்களுக்கும் வயசாகுது, அவங்களும் என்னால் பார்த்துக்க முடியாத சமயம் என்னால் அலைச்சல் முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ரொம்ப சங்கடப்படுறாங்க.
அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, பாப்பாவை கொண்டு போய் ஒரு பாப்பா வீட்டில் தான் விடுவோம். ஏன்னா அவளுக்கு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் வந்து பஸ் வரும்.
பஸ்ஸு நாங்கள் வந்து
அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுவோம். வந் நாங்கள் வந்து கம்பெனிக்கு அப்படியே கிளம்பிடுவோம். அப்போ வந்து அவள் அடுத்த நாள் சொல்கிறா, நான் அந்த பாப்பா வீட்டுக்கு போக மாட்டேன், எனக்கு அங்கே போகிற பிடிக்கல, நீ ஏன் என்னை கூட்டிகிட்டு போய் பஸ் வச்சு விடுப்பா, ஏப்பா நீ வரமாட்டேற அப்படின்னு சொல்லி பாப்பா கேட்குறான்.
நீயே பஸ் ஏற்றி விடு. அது என்னென்னா காலையில் எங்களுக்கு வந்து எட்டரை கம்பெனிக்குள்ளே நாங்கள் பஞ்சிங் வச்சாகணும். ஆனால் பாப்பாவோட வேன் பார்த்திங்கன்னா எட்டு நாற்பதுக்கு வரும். இங்கே நாங்கள் எட்டு நாற்பது வரைக்கும் இருந்தோம்னா அங்கே லேட் ஆகும். அது எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறது, கூட்டிகிட்டு போய் அவளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி ரெண்டு நாள் நல்லா இப்போ போனான். மூணாம் நாள்லேருந்து போக மாட்டேங்கிறேன். நான் போகலப்பா, நீங்களே கொண்டு போய் என்னை பஸ் வச்சு விடுங்க, எனக்கு பிடிக்கல, நான் போகலை அப்படின்னு எப்படி சொல்லட்டும். அவளோட அவள் சொல்கிற என்னமோ சொல்கிறா, ஆனால் எங்களால் அதை இது பண்ண முடியல. நம்ம நம்ம கஷ்டத்தில் அந்த பிள்ளைய சேர்த்து கஷ்டப்பட எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்தட்டினா என்ன, பேசாமல் வீட்டை வந்து நம்ம கை மாற்றி விட்டுடலாம், பரவாயில்ல. அப்புறம் நாங்கள் வேறு என்ன பண்ண முடியும். எனக்கு வந்து கையில் கை ஹேண்ட் பெயின் இருக்குது. அதாவது டெய்லராக வேலை பார்த்து ரொட்டீனாக அந்த ஒர்க்கு டெய்லர் ஒர்க் பண்ணனால இந்த கையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நரம்பு வந்து வீங்கிக்கும். சேர்ந்தாப்படி ஒரு நாள் ஃபுல்லாக மிஷினில் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கை வீங்கிக்கும். அது கூட இப்போ நான் லைன் ப சூப்பர்வைசராக இருக்கிறேன், அது கூட நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். பட் இவங்களோட ப்ராப்ளம் வந்து சரி பண்ணவே முடியாது. டாக்டர் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் இந்த வேலைக்கு போகக்கூடாது, இந்த வேலையை நீங்கள் எவ்வளோ தூரம் ஒதுக்கிட்டு வேறு ஏதாவது
உட்கார முடியாது, உட்காந்து என்னால் வந்து தைக்க முடியாது. இப்போ மழை காலம் அப்படிங்கிறனால எனக்கு தெரியல. நிறைய நாள் வந்து கீழே துணி போட்டுட்டு, வேஸ்ட்டு துணி, அதுவே ஹீட்டு தான், பட் ஆனால் அந்த துணி போட்டுட்டு அந்த துணி மேலே தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு அப்படி உட்காந்து தான் வந்து வேலை செய்வேன். என்னால் வந்து தைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உட்கார முடியாது. இவர்கிட்ட சொல்லவும் முடியாது, என்னால் முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போனால் தான் அந்த லோனை கட்ட முடியும், இல்லைன்னா கட்ட முடியாது. ஏன்னா இவர் சம்பளம் ரொம்ப கம்மி.
இதுலேயே இப்போ நாங்கள் இப்போ அடிக்கடி இப்போ இந்த லீவு ஹாஸ்பிட்டலு அது இதுன்னு பேங்க்கு இது அலைஞ்ச நாள் லீவ் ஆகிடுச்சுன்னா கம்பெனிலே பார்த்தா பேர் கெட்டு போச்சு. என்ன சொல்கிறாங்க, அடிக்கடி லீவ் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சங்கடப்படுறாங்க.
எல்லாம் என்னங்கிற ஆ அவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க, புருஷன் முன்னாடி சேர்ந்து லீவ் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
எங்களுக்குமே வர்றீங்க, அது வந்து எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். என்னடா பண்ணுறது, எப் இதை எப் அதாவது எப்படி ப்ராக்டிக்கலாக சொல்லணுமா, இதை பற்றி பேங்க் லோன்னா என்னன்னு தெரியாமல் கட்டிடலாம் ஒரு நம்பிக்கையில் நாங்கள் பண்ணோம். ஒரு அவசரப்பட்டு தான் பண்ண மாதிரி நாங்கள் அப்போ நிதானமாக நாங்கள் யோசிச்ச பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிதானமாக தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்குள்ளே உள்ளே வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரும்போது எங்களையும் அறியாமையவும் கடன் அதிகமாகுது.
பாப்பா தேவைகளும் அதிகமாகுது.
அதிகமாக அதாவது ஸ்கூல் போக ஆரம்பிச்சு
எனக்கு வந்து திடீர்னு ஒவ்வொரு நாள் இருந்து இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த சைட்லேருந்து இந்த சைடு ஃபுல்லாக வலியாயிரும். கை வந்து பேட்லாக் வந்து இப்படி தைக்க முடியாது.
தைக்க முடியாது.
தைச்சிட்டு இருக்க இருக்க அப்படியே ஸ்லோவாயிடுவேன். வலி வந்து சொல்ல முடியாது. அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வரைக்கும் வந்து வலி அப்படியே சுள்ளுன்னு இழுத்துரும். தைக்க முடியாது, சொல்லவும் முடியல என்னால்.
அவங்க சொன்னாலும் நான் என்ன பண்ண முடியும்?
இவங்க தான் சூப்பர்வைசரு, சொல்லவும் முடியாது.
இப்போ நம்ம நான் சூப்பர்வைசர் தானே.
சூப்பர்வைசராக இருக்காரு. நான் வந்து ரெண்டு நிமிஷம் உட்காந்தேன் அப்படின்னாலுமே அவன் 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 பொண்டாட்டி அதனாலதான் அவன் சும்மா இருக்கிறா அப்படின்னு பேரும் வந்துருச்சு.
ம்
ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
அது சொல்லுவாங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக.
ஒரே பக்கம் வேலைக்கு போயும் எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
இதனாலேயே ஆமாம், அதாவது அவங்க பொண்டாட்டிங்கிறனால அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம கம்பெனின்னு ஒரு இடத்துக்கு நிர்வாகத்துக்கு வேலைக்கு போயிட்டோம், எனக்கு கை வலிக்குது, நான் வேலை செய்ய மாட்டேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு வந்து நம்ம அவங்ககிட்டே சொல்ல முடியாது, நம்மளும் வந்து அதை இது பண்ண முடியாது. அப்போ நம்ம உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணணும், நம்ம வீட்டிலே தான் ஒன்று நம்ம ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம காசு பண்ணணும். இதை வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துல போய் நம்ம சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதுக்காக நாங்கள் சரி என்ன, அதனால் அப்பப்போ உங்களுக்கு ரெஸ்ட்டும் கொடுத்துட்டேன். வாரத்தில் மூணு நாள் வந்தாங்கன்னா ரெண்டு நாள் வேலைக்கு வர மாட்டாங்க. சில சமயம் அவங்கனால எனக்கு சேர்ந்து வேலை கொடு, அவங்க ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகணும் பா. ஏன்னா இங்கே நாங்கள் வந்து வீ இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுனுக்கு எங்களுக்கு ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் தூரம். பஸ்ஸுக்கு போனோம்னா இங்கேருந்து அவங்க நடந்து போய் சுற்றி வரணும், ரொம்ப லேட்டாக. அதனால் வண்டியில் தான் போகணும். இருக்கிறது ஒரு வண்டி, நாங்கள் ரெண்டு நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டு நான் தான் நான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த டைமிங் சரியாக போயிடும்.
ஆனால் எனக்கு இருக்கிறதே ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாப்பா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு, நாங்கள் வரும்போது எப்பவுமே தூங்கிடுவா, அந்த அன்னைக்கு தூங்கிட்டு தான் இருந்தா. வந்து பாயெல்லாம் போட்டு பாப்பா தூக்கிட்டு வந்து படுக்க வைக்கல, பாப்பா டக்குன்னு எந்திரிச்சு என்னங்கிறான்னா, அம்மா நம்ம நாங்கள் இவங்க சொந்தக்காரங்க வீடு வந்து மலையில் இருக்குது, அந்த நாய் பேர் என்னம்மா, ராக்கி.
ராக்கி
அவ வந்து சொல்கிறா, மணி பத்து இருக்கும் சொல்கிறா பாப்பா, அம்மா நம்ம ராக்கி வீட்டுக்கு போகலாமா, அந்த அத்தை ஃபோனில் பேசினாங்க வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பேசினது அவங்க இல்லை, வேறவங்க பேசியிருக்காங்க.
நாங்கள் வேறவங்க
ஆனால் நாங்கள் தான் வந்து எங்கேயும் போக முடியல, பேச முடியல. அந்த சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒரு வாரம் லீவு, நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். ஆனால் அவள் வீட்டில் தான் இருந்தா, அவள் வீட்டில் மட்டும்தான் இருந்தா. அவளை என்னால் வெளியே கூட கூட்டிகிட்டு போக முடியல.
என்ன பண்ணோன்னா காலையில் எழுந்திரிக்க, குளிக்க வைக்க, கூட்டிகிட்டு போய் அம்மா வேலை செய்கிற இடத்துல விட, மறுபடியும் அம்மா கூப்பிட்டு வீட்டுக்கு வர.
அவ அவளுக்கு வந்து நான், மாமா, ஆத்தா, அவ்வளோதான்.
அவளுக்கு
எங்களை தவிர வேறு பாப்பாவுக்கு வந்து வேறு யாருமே இல்லை.
நாங்களும் இழுத்து பிடிச்சி தான்.
எங்கள் வட்டம் ரொம்ப சின்னது. நீங்கள்லாம் சொல், நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் உங்களுக்கெல்லாம் என்ன வீடியோ போடுறீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன வீடியோ வீடியோ போடணும் தான் இல்லைன்னு சொல்ல, எங்களுக்குன்னு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, நாங்களும் மனுஷங்க தான்.
உண்மையே சொன்ன இல்லை இல்லை நாங்கள் வீடியோ நாங்கள் வீடியோ போடணும் முக்கியமான காரணம்னா, உண்மையே சொல்ல, ஓப்பனாக சொல்ல, இதுலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு வருமானம் இன்கம் வந்தால் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம பிள்ளைய நம்ம காப்பாற்றி நம்மளும் கொஞ்சம் மேலே வர முடியாதா அப்படிங்கிற ஒன்று தான். மற்றபடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, ஏன் என்னெல்லாம் கழுவியெல்லாம் ஊற்றுறீங்க, என் வீட்டுக்காரம்மாக்கு சொல்ல மாட்டேன், பொண்டாட்டி வீடியோவில் போட்டு சம்பாரி, இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. வீடியோ போடுறவங்கெல்லாம் தப்பானவங்களும் கிடையாது. ஏன் அது அவங்களோட, அதை என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அதில் திறமை இருக்குது, அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்களுக்கு அந்த வயசில் அவங்க வீட்டு சைடில் இந்த சப்போர்ட் கிடைக்கல, அதனால அவங்க அந்த வழியில் வரல. இன்றைக்கி வந்து அவங்களோட சப் அவங்களோட ஆசையை நிறைவேற்றணும், பரவாயில்ல. இதில் ஒன்றும் ஏன்னா என் கண்ணுக்கு தப்பாக தெரியல, அவங்க வீடியோ பண்ணுறதோ அவங்க பேசுகிறதோ எதுவுமே எனக்கு தப்பாக தெரியல. மற்றவங்க கண்ணுக்கு தப்பாக தெரிஞ்சு அது அடுத்தவங்களுக்காக நாங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டனால இப்போ இந்த நிலைமையில இருக்கிறோம். எப்படி சொல்ற, அடுத்தவங்களை நாங்கள் அவங்க மரியாதையை காப்பாற்றணும் நாங்கள்.
ஒருத்தவங்க மரியாதையா இருக்கணும், ஒருத்தவங்களை மரியாதை படுத்தணும் அப்படின்னு நான் நினைச்ச ஒரு விஷயம் பண்ணேன்.
அது இன்னைக்கு எங்களுக்கு
ஆனா இப்ப அது எங்களுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனையா இருக்கு, எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆப்ரேஷன் பண்ணப்பெல்லாம் நிஜமா சொல்றேன், என்னால எந்திரிச்சு நிக்க கூட முடியல. யூரின் போறது கூட எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது, நிக்க கூட முடியாது. யாருமே என் பக்கத்துல இல்லை, யாரும் எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது, எல்லாமே இவங்க தான் பாத்துக்கிட்டாங்க, ஒருத்தவங்க கூட கிடையாது.
அதான் நாங்கள் முடி அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து நம் இப்போ எப்படி எங்கே நம்ம வாழ்க்கை போச்சு அந்த மாதிரி நம்ம புள்ள வாழ்க்கை போயிடக்கூடாது. பரவாயில்ல, இந்த வீடு போனால் என்ன, மறுபடியும் நம்மளால் வாங்க முடியும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை நம்பிக்கை இதே மாதிரி வாங்குமா இல்லையான்னு தெரியல, பட் இதை விட சின்னதாக வாங்கினாலும் பரவாயில்ல, நல்ல நிலைமைக்கு இருந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டை நம்ம இழுத்து பிடிச்சி வைக்கணுமா? நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லலை, எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் எங்களால் சொல்லவும் முடியாது. கண்டிப்பாக நாங்கள் எங்கள் லவ் ஸ்டோரிலாம் கேட்டிருக்கிறீங்க, அதாவது எங்கள் வாழ்
லவ் ஸ்டோரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்க நிறைய பேர் கேட்டீங்க. ஆனா உங்களுக்கு ஹோம் டூர் ஹோம் டூர் போடணும் அப்படின்னு நினைச்சேன்.
நாங்கள் போடவே
எனக்கு நான் இந்த வீட்டை விக் விற்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக கண்டிப்பா நான் ஹோம் டூர் போடுவேன். ஏன்னு தெரியுங்களா? நீங்க கேட்டதுக்காக இல்லை. சப்போஸ் இந்த வீட்டை நான் வித்துட்டேன்னா இந்த வீடியோவை பார்த்தாவது நான் சந்தோஷப்பட்டுப்பேன்.
வீடியோவில் உண்மையிலேங்க நாங்கள் இந்த வீடு சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த இடம் வாங்கி கட்ட ஆரம்பித்தப்பில் அஸ்திவாரம் தான் போட்டிருப்பாங்க. அஸ்திவாரம் ஆமாம், அஸ்திவாரம் போட்டு மேலே இது பண்ணாங்க. அப்போ இருந்து செருப்பு போட்டு நாங்கள், அதாவது கீழே அஸ்திவாரம் செருப்பு போட்டு இந்த இடத்துக்குள்ள கால் வைக்க மாட்டோம்.
செருப்பு கூட போட்டுட்டு உள்ள வர மாட்டோம்.
ஏன்னா அந்த அளவு ஏன்னா எனக்கு வந்து சொந்தமாக வீடுன்னு இது வரைக்கும் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டு சைட்லேருந்து எதுவுமே, எங்கள் தாத்தா சொத்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்களுக்கும் அந்த ச வீடு சப்போர்ட் கிடையாதுங்கிறதுனால எங்களோட முதல் சொத்து இது. இது எங்கள் கைவிட்டு, ஆனால் இப்போ நாங்கள் சொல்கிறோம், ஆனால் மனசளவில் வந்து இது எங்களை கைவிட்டு போகாது அப்படிங்கிறது வந்து
போகாது, போயிடக்கூடாது, போகாது அப்படின்னு நான் நம்புறேன். உண்மையாலுமே நான் நம்புறேன், போகாது. இது நான் கஷ்டப்பட்டு ஒரு இந்த டைல்ஸ்ல இருந்து இந்த டோர்ல இருந்து எல்லாமே சொல்றேன், அவ்வளோ தேடி நான் இதுதான் வேணும், என்கிட்ட காசு இல்லைன்னு தெரியும், இவர்கிட்ட காசு ஆனாலும் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு இந்த டைல்ஸ் மேலே தான் நின்னேன். மாமா எனக்கு இதுதான் வேணும் மாமா, இதுதான் போடணும் மாமா. ஆனால் என் ஆசைக்கு எதுவுமே சொல்ல, எல்லாமே பண்ணாங்க. எல்லாமே வித்துட்டோம், ஒன்று கூட கிடையாது, எல்லாமே வித்தாச்சு. தாலி குண்டுலேருந்து எல்லாமே வித்தாச்சு. அந்த மங்களையும் மட்டும்தான் தாலியில அது தங்கத்தில் போட்டுருந்தது, எல்லாமே வித்தாச்சு. வீடு வீடு எனக்கு வீடு தான் வேணும், என் அசிங்கத்தோட அடையாளம் இது.
நம்ம பண்ண
நீ ஓடி போயிட்ட ஓடி போயிட்ட ஓடி போயிட்ட ஓடி போயிட்டேன்னு எல்லாருக்கும் நான் அசிங்கத்தோட அடையாளம். ஆனால் என் கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். போயிடுச்சு அப்படின்னா அந்த கடவுள் இதுதான் என் தலையில எழுதியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கணும்.
இது இது போகாதுங்கிற நம்பிக்கை இருந்தாலும் எங்களால் முடியலைங்கிறது உண்மையான ரீசன். நம்ம வந்து அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்மளால் முடியல அப்படிங்கிறத வந்து நம்ம போகலைன்னா நம்ம என்ன திடீர்னு அதிர்ஷ்டம் கொட்டவும் கொட்டும் நம்ம சொல்ல முடியாது. இல்லை நான் அதிசயம் அதிசயம் அப்படி ஏதாவது நடந்தால் தான் உண்டு. எங்களுக்குன்னு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் தான் உண்டு. அது நடக்குமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. பட் இந்த வீடு கண்டிப்பாக கை மாறிடும், மாற்றி தான் ஆகணும். ஒன்று கை மாற்றணும், இல்லை நாங்களே போய் பேங்க்கில் எங்களால் கட்ட முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு நாங்களே வீட்டை மாற்றிட்டு போவோம். இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அது எப்போ நடக்கும்? இந்த தீபாவளி முடிகிற வரைக்கும் தான் எங்களுக்கு டைம். இந்த இது இந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா இன்னும் பாப்பாவுக்கு தீபாவளி பர்ச்சேஸ் கூட பண்ணலை. அவள் டெய்லியும் கேட்குறா, அப்பா எனக்கு தீபாவளி ட்ரெஸ் எப்போ எடுப்பீங்க எப்போ எடுங்க.
எனக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எப்பப்பா எடுத்து தருவ, எப்பப்பா என்னை கடைக்கு கூட்டு போவ அப்படின்னு கேட்குறா.
நம்ம ஆசையில் வந்து நாங்கள் ந எங்கள் ஆசைகளை நாங்கள் வந்து நகர்த்தி வச்சுக்கலாம், தள்ளி வைக்கலாம். இல்லை இன்றைக்கெல்லாம் நாளைக்கு நான் நான் குழந்தையோட ஆசையை வந்து
பட்டாசு சத்தம் கேட்குது, எனக்கு எப்பப்பா பட்டாசு வாங்கி தருவ, அது எல்லாமே கேட்குறா.
அவளை எப்படி சொல்லி இந்த வீட்டை காரணமாக காமிச்சு நாங்கள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். அப்பா கையில் காசு இல்லை சாமி, புரியுறா, ஏற்றுக்குவா.
அவ ஏத்துப்பா, ஆனா அது குழந்தை தானே, எல்லா விஷயத்தையும் ஏத்துக்க முடியாது தானே.
இருந்தாலும் ஒரு நேரத்தில் ஏற்றுக்கிட்டாலும் எல்லாம் மற்ற நேரத்தில் வந்து அழுக ஆரம்பிச்சிடா, பிடிச்சாத பண்ணுற கேட்டு வேணும்னு. அப்போ அவளை நம்ம அடிக்கிறதா கொஞ்சம் எப்படி சமாதானப்படுத்தணும்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு எங்கள் அதே மாதிரி எங்கள் லைஃப்பை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடணும்னு ஒரு ஆசை இருக்குது.
சொல்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஆமா கண்டிப்பா வந்து எங்க லைஃபே வந்து டோட்டல் வேற.
கண்டிப்பாக அதை போடுவோம். பார்ட்டு பிரித்து தான் போடணும். ஏன்னா எங்கள் life
ஆமா, part one part two part three அப்படிதான் எங்க லைஃபே போடணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்.
எங்கள் நாங்கள் வீடியோ போடுறதுனாலையோ இல்லை நாங்கள் வீடியோவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலேயோ நாங்கள் எங்கள் வாழ்க்கை முழுக்க சந்தோஷம் இல்லை, கஷ்டம் மட்டும் மட்டும்தான் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம்.
கஷ்டத்தை மட்டுமே பார்த்தவங்க தான் நாங்க ரெண்டு பேருமே, கஷ்டத்தை மட்டுமே பார்த்தவங்க தான்.
இப்போ வரைக்கும் வீட்டில் உட்காந்து ஒரு நாலு நாள் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டோங்கிறது ஏன் எனக்கு இப்போ முப்பத்தேழு வயசு இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அது கிடையாது. இது வரைக்கும் நான் அனுபவிச்சதே இல்லை. வீட்டில் எந்த யோசனையுமே இல்லை. நிம்மதிங்கிறது ரொம்ப கம்மி. சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்தோன்னு பார்க்குற காலங்கள் பார்த்தா அதுவும் ரொம்ப கம்மி தான். இப்போ அதாவது எங்கள் ரெண்டுத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது, ஆனால் அந்த வீட்டை கத்தி கஷ்டத்தை நாங்களே எங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டோம். இது வந்து நம்ம அடுத்தவங்களை பழி போட்டு பிரயோஜனமே இல்லை. அடுத்த இப்போ தான் அது புரியுது, அடுத்தவங்களுக்காக நம்ம என்னைக்கு ஒரு செயலை செய்கிறோமோ அது நமக்கு தான் பாதிப்புங்கிறத இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இது போனாலும் இனிமேல் அந்த தவறை வாழ்க்கையில் எப்பவுமே பண்ணக்கூடாது.
இதை ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே கேட்குறீங்க உங்களுக்கெல்லாம் என்ன ஹாப்பியாக தானே இருக்கீங்க, லைவ்ல வரும்போது நிறைய உங்களுக்கெல்லாம் இல்லை நல்லா தான் இருக்கீங்க, வீடியோ போட்டு சம்பாதிச்சு தானே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர்.
இல்லை இல்லை நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கூட கஷ்டத்தைங்களை எல்லாத்தையும்
நாங்கள் நல்லா தான் இருக்கோம், ஆனால் கஷ்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் இல்லையா, கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும்.
எல்லாத்தோட கஷ்டமும் வெளியில் தெரிஞ்சிடாது. சிரிச்சிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு கஷ்டமே இல்லைன்னு ஆயிடாது. எல்லாம் எவ்வளவோ கஷ்டங்களை மறைக்கிறதுக்கோசரம் தான் நாங்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ போடுற ஒரே விஷயம்னா
உண்மை நாங்கள் லைவ் லைவ் வந்தால் எதுக்கு இந்த லைவு, அதெல்லாம் லைவ் தேவையான்னு கேட்குறீங்க. எதுக்காக லைவ் வரோம்னு கேட்குறீங்களா?
அந்த அரை மணி நேரமாவது எங்களை மறந்து நாங்கள் சிரிப்போம்.
எங்களுக்கு வந்து பேசுவோம் பேசுவோம்
நிறைய பேட் கமெண்ட் வந்தாலும் எங்களுக்காகன்னு சில உறவுகள் இருக்கீங்க தெரியுமா?
எங்களுக்காக
அந்த உறவுகள் நீங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, அடுத்து என்ன, அந்த வார்த்தை நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கற கூட எங்களுக்கு ஆள் கிடையாது.
அந்த வார்த்தை எங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லாதனால தான் அது நீங்கள் கேட்கும்போது
அதை நீங்களாவது கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் வந்து நாங்கள் லைவே அட்டன் பண்றது. இந்த லைவ்னாலையும் எங்க என்ன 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 சார்ந்தவங்க வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு எனக்கு. ஆனாலுமே இதை தாண்டி வந்து நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற என்ன ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஓகே வெயிட் பண்ணுவோம். அந்த ஒரு மாதம் எங்களுக்கு டைம் இருக்குது.
ம்
அதுக்குள்ளேருந்து நல்லது நடந்தால் கண்டிப்பாக இந்த வீட்டை காப்பாற்ற முடிஞ்சால் அந்த கா கடவுளை ப்ரேயர்ஸை வேண்டிப்போம்.
எங்களுக்காக கண்டிப்பாக நீங்களும் வேண்டிக்கிங்க வேண்டிக்குவீங்கன்னு நம்புகிறோம்.
கெட
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எது சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அப்படின்னா தான் எங்கள் சூழ்நிலை உங்களுக்கு புரியும்.
தயவு செஞ்சு யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க, நான் அதை மட்டும்தான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக
ஏன்னா ஃபஸ்ட்டே நாங்கள் ரொம்ப உடஞ்சிட்டோம்.
நாங்கள் நாங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாக நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு வீடியோ போடுறவங்களாம் தப்பானவங்கங்கிற மைண்ட் செட்டுக்கே வராதிங்க. அவங்கள அவங்களோட சுச்சுவேஷன் வேறு, அவங்கவுங்க சூழ்நிலை வேறு. யாரோட வாழ்க்கையுமே அவங்க இடத்துல வாழ்ந்து பார்த்தா தான் அவங்க கஷ்டம் தெரியும். நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம்னா அவங்க இடத்துல இருந்து நம்ம அந்த பிரச்சனையை யோசிக்கணும். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் அந்த பக்கம் இருந்து பார்க்காதீங்க, ஏன் இடத்துல இருந்து அந்த பிரச்சனையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த பிரச்சனையோட வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். ஒருத்தரை வந்து நம்ம என்றைக்குமே தப்பாவோ க்ரியேட்டிவ் பண்ணி பேசவே கூடாது. யாரையுமே, ஒரு பொண்ணோ இருந்தாலும் சரி, அது பையனாக இருந்தாலும் சரி, அவங்க லைஃப்பை வந்து கணிக்கிறதுக்கோ இது பண்ணி பேசுகிறதுக்கோ நமக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. நம்ம அதை பேசி நமக்கு பிரயோஜனமும் இல்லை. அதனால் அடுத்தவங்களை பற்றி பேசவே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எங்களை பற்றி நீங்கள் தப்பாக கம்ம அதுக்காக நாங்கள் ஃபீல் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி பேசுகிறவங்களையும் நாளைக்கு நல்லா இருந்தால் பரவாயில்ல இல்லை அப்படி இருக்கிறாங்க.
நான் அப்போவே நினச்சேன்ப்பா நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போவே தெரியும்பா அப்படின்னு பேசுகிறவங்க நல்லாவே எங்களுக்கு தெரியும், அப்படிதான் பேசுவீங்க. அவ்வளோதாங்க, நான் சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை.
நீங்கள் நீங்கள் எல்லாம்
கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து இன்னும் நாங்கள் என்னென்னலாம் கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
எல்லோரும் யாரும் மனசு கஷ்டப்படுறபடி பேசுனது தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆமாம், எங்களோட சூழ்நிலையை தான் நாங்கள் சொன்னோமோ ஒழிஞ்சு மித்தபடி ஒன்றும் இல்லை.
எங்களோட சூழ்நிலையை தான் நாங்கள் வந்து நாங்கள் சொன்னோம்.
யார் மனசையும் காயப்படுத்தியிருக்க மாட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். யாரையும் டிபெண்ட் பண்ணி நான் சொல்ல விரும்பலை, நாங்களாக ஏற்படுத்திக்கிட்ட ஒன்று தான்.
எங்கள் இல்லை, இந்த வீடு வந்து நாங்களாக ஏற்படுத்திக்கிட்டது தான். அந்த கஷ்டத்துக்கும் நாங்கள் தான் காரணம், அது இல்லைன்னு நாங்கள் மறுக்கலை. ஓகேவா? ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Please support my channel.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.
ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, பாய்
Thank you for வாட்சிங். Bye guys.
bye.
இப்போ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த சூழ்நிலையில தான் இருந்தோம்.
அதுதான் எங்களோட சூழ்நிலை, அப்புறம் இந்த சூழ்நிலை.
அந்த சூழ்நிலையில தான் இருந்தோம். எங்களால் எதுவுமே வந்து சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
அதில் பார்த்தீங்கன்னா வீட்டை விற்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். பட்டு ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் ஆச்சு, வீட்டுக்கு கொடுத்துட்டோம்.
இப்போ அஞ்சு மாதம் ஆகுது, அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆச்சு. வீடு வந்து நம்ம அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே கொடுத்துட்டோம்.
ஒரு ரெண்டு மூணு மாதம். ம்
ரெண்டு மூணு வாரமும் ஒரு மாதத்துக்கிட்ட, ஒரு மாதம் தான். அந்த அந்த மாதம் அடுத்த மாதம் வந்து நம்ம வீட்டை விட்டுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்.
வீடு வந்து
வந்து இப்போது ஆறு மாதத்துக்கிட்ட ஆகுது நம்ம வெளியே வந்துட்டோம்.
அந்த வீடை வந்து பேங்க்காரவங்களுக்கு கொடுக்கலான்னு ஐடியா பண்ணிட்டோம். கடைசியில் பக்கத்தில் இருந்தவங்களை கேட்டு வாங்கிக்கிட்டாங்க.
அதே மாதிரி யாருக்கு கொடுத்தீங்க யாருக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த அந்த வீட்டை வந்து நம்ம பேங்க்காரங்களுக்கே வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பேங்க்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு நாங்களே வாங்கிக்கிறோம்.
ஏன்னா நம்ம சொன்ன ரேட்டுக்கு வெளியில் கிடைக்கல. அவசரத்துக்கு தான் எதையுமே விற்க முடியாதாச்சு. வீடுங்கிறது ரொம்ப லேஸ்பட்ட விஷயம் இல்லை.
ஆனால் பேங்க்கு கொடுத்த காசை மட்டுமே வச்சு அந்த வீட்டை கட்டணுமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. பேங்க் கொடுத்த காசை தாண்டிலும் நம்ம அதில் செலவு பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாத்து வீட்டையும் பார்க்கும்போது நம்ம வீட்டையும் வந்து பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்.
நல்லா தெரியும்.
அங்கே கட்டி கொடுத்துருக்கிற வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையாவே தெரியும். டைல்ஸ் ஆகட்டும், உள்ளுக்குள்ளே நம்ம பண்ணியிருக்கிறதாகட்டும், எல்லாமே டிஃப்ரென்ஸ் நிறைய தெரியும். அதனால் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ விற்கும் போது பதினேழு ரூபாயா இருந்தாலுமே நம்ம செலவு பண்ணது அதிகமாக இருந்தது. அதனால தான் சொ விற்கிறக்கு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் யாருமே வந்து வாங்கலை. மெயின் ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, காட்டுக்குள்ளே இருக்குது, தண்ணி இல்லை. இந்த ரெண்டையும் வந்து மெயின் யாரை யார் வந்து பார்த்தாலும் வீடு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னாங்க. தண்ணி இல்லை. நம்மளே இப்போ ஒரு வீட்டை பார்க்க போகிறோம், தண்ணி வந்து மெயின் தானே. நாங்கள் வந்து அங்கேயே இருந்தனால என்ன பண்ணோம், பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் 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 எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவார்.
எடுத்துகிட்டு வந்து தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்துக்குவோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இன்னும் இருக்க வீடியோவில் இதுக்கு அடுத்தடுத்து இந்த மேலே இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த சூழ்நிலையை உங்களுக்கு நாங்கள் நல்லாவே சொல்லியிருப்போம். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிரமப்பட்டோம், விற்றுட்டோம். அது எப்படி சொல்கிறது இல்லை, அதை பற்றி பேசினாலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதை பற்றி பேசவே வார்த்தையே வர மாட்டேங்குது.
வாய் வராது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அது யூடியூப்லேருந்து ஒரு நமக்கு ஒரு பாஞ்சு ரூபா இருபது ரூபா பக்கம் சம்பளம் வந்துட்டுருக்கு. இது வந்து எங்களுக்கு அப்போ வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வீட்டை விட்டுருக்க மாட்டோம்.
நாங்களே எவ்வளவோ ட்ரை பண்ணோம். இப்போ வேறு அப்போ வந்ததுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு அதை கொடுத்ததில் கஷ்டமாகவே இருந்தாலும் உண்மையாலுமே எனக்கு ஓகே தான்.
என்னால் வந்துட்டு பாப்பாவையும் இது பண்ணிட்டு இவரு கூடயும் வந்து இது பண்ணிட்டு என்னால் முடியாமல் நான் ஒர்க்குக்கு போயிட்டு அதையும் பார்த்துட்டு அதை நான் என்னால் திருப்பி நான் அதை யோசிக்கவே முடியாத ஒரு லைஃப். நீ திருப்பி எந்த இதுக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி ஒரு லைஃப்குள்ளே நான் போகவே மாட்டேன். எனக்கு வேண்டவே வேண்டாம்.
அது நம்ம நம்ம கணக்கு போட்டது ஒன்று, நடந்தது ஒன்று. இப்படி தான் நடக்கும்னு நாங்கள் நினைக்கல. நம்ம வந்து ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் கட்டிடலாம் அப்படின்னு நினச்சோம். ரெண்டு பேரும் வேலைக்கு போய் நல்லா கட்டிட்டு தான் இருந்தோம். திடீர்னு இப்படி இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இவங்களுக்கு இதாகும் அப்படின்னு நாங்கள் அதை ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் கட்டிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் கட்டினோம். அதாவது நல்லா தான் கட்டிக்கிட்டே இருந்தோம். அது இருந்திருந்தால் அப்படி பார்த்தா இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இன்னொரு விஷயம், நான் பீஸ் ரேட்டுக்கு போயிருந்தால் ஒரு வேளை சமாளிச்சிருப்பேன். கண்டிப்பாக நான் எப்படியா சமாளிச்சிருப்பேன். பீஸ் ரேட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும். வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கை வலி இருக்குது. இப்போ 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 ரீசெண்டாக இந்த வீடியோ நான் கடைசியாக முடிக்கிறது. இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஒரு வாரம் கண்டினியூ வேலைக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இது வலிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா பீஸ் ரேட்டுக்கும் போது நம்ம தைச்சா தான் காசு அப்படிங்கிற ஒரு நாள் கண்டிப்பாக தைச்சு தான் ஆகணும். அப்படிங்கும்போது இப்போயுமே எனக்கு அந்த வலி இருக்குது. வண்டி ஓட்டினா இதெல்லாம் ரெண்டு இந்த கட்டை விரலுமே ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருது. இதுக்கான தீர்வு எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல. நாங்கள் போகவும் இல்லை ஹாஸ்பிட்டல். ஒரு ரெண்டு மூணு டைம் போனோம்.
அப்போதைக்கு ரொம்ப வலி வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருந்தோம், போகாமலாம் இல்லை, போயிட்டு தான் இருந்தோம். ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் போனோம். அப்புறம் வந்து நரம்பூசின்னு சொன்னாங்க. அது போய் ஜிஹெச்சில் ஜிஹெச்சில் போட்டோம், பார்த்தோம்.
ஜிஹெச்சில் பார்த்து எல்லாமே பண்ணாங்க.
பார்த்து எடுத்து அவங்க வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து இந்த வேலையில தான் பிரச்சனை, நீங்கள் வேலையை வந்து மாற்றிடுங்க, வேறு ஏதாச்சும் வேலை பண்ணுங்க, இந்த வேலைக்கு போகாதீங்க.
அப்புறம் வேலையை மாற்றுங்க
மெயின் அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா வண்டியை சொன்னாங்க. அந்த வண்டியை முதல்ல ஓட்டாதீங்க அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா இந்த வண்டி வந்து நம்ம இந்த குழிக்குள்ளே இதெல்லாம் போகும்போது ரொம்ப வைப்ரேஷன் ஆகும்.
அப்படி இல்லை, வைப்ரேட்டு.
இந்த கை நம்ம பிடிச்சிருக்கும் போது ரொம்ப தட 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 தடன்னு அடிக்கும். எனக்கே இப்போ எனக்கெல்லாம் கை வலியில் நார்மலாக இருக்கேன்ல, பட் ஆனால் இப்போ நாங்கள் வச்சுருக்கிற வண்டி நான் ஓட்டினேன் ஒரு ரெண்டு நாள் கண்டினியூவாக ஓட்டினேன், இல்லை ஒரு நாள் இங்கேருந்து நான் கொஞ்சம் தூரம் நான் ஓட்டிகிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்னாவே எனக்கு கை வலிக்கும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கே அந்த வண்டி ஓட்டினா கை வலிக்குது. ஆனால் இவங்க வேலையும் செஞ்சுட்டு அந்த கை வலியோடு அந்த வண்டி ஓட்டும் போது எச்சாவே கை வலிக்காது. டாக்டரே சொன்னாங்க, நீங்கள் வண்டியும் மாற்றிருங்க, உங்கள் ஒர்க்கையும் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
திருப்பூருக்குள்ளேருந்து நான் என்ன வேலைக்குங்க போவேன்? எனக்கு தெரிஞ்சது அது ஒன்று தான், வேறு எந்த வேலைக்கும் எனக்கு தெரியாது. அதனால தான் சரி அப்படியே வலியோட வலியாக போயிட்டுருந்தேன். சரி எப்படியோ காலங்கா காலம் இதுதான், நம்மளை எப்படியோ கடந்து வந்துடுவோம், இந்த வீட்டையும் காப்பாற்றி ஒரு வருஷம் கட்டிட்டோம்னா அப்புறம் ஏதாவது லோன் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெரிய நம்பிக்கை இருந்துச்சு.
இன்னொரு பேங்க்கில் கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணா இப்போக்கி நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணிங்கன்னா போதும்.
ஒரு வருஷம் பேங்க்கும் கேட்டு
நான் அவங்க கேட்டது அதான், ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணி எப்படியாவது நாங்கள் மாற்றி கொடுத்துறோண்ணா, மாதம் நீங்கள் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா கட்டுற அளவுக்கு நாங்கள் மாற்றி கொடுத்துறோம், ஒரு ஒரு ரூபா மட்டும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மக்கிட்ட கொடுத்து உதவறக்கோ நம்ம போய் கேட்டோன்னே இந்தான்னு கொடுக்குறக்கோ ஆள் இருந்திருந்து அப்படின்னா அப்படி போய் கடனில் சிக்கணும்னு எந்த அவசியமும் நம்மளுக்கு கிடையாது. யாரும் இல்லாதனால தான் பேங்க்காரங்கிட்ட போய் பிச்சை எடுத்தோம்.
இருந்த கடனுக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். பட் நம்மக்கிட்டையாவது ஏதாவது பொருள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம எதாவது வச்சோம். ஏன்னா நாங்கள் வீ வீடு கட்டும்போதே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வச்சு தான் அந்த எங்கள் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ரெடி பண்ணி தான் நாங்கள் இருந்தது.
என்கிட்ட இருந்து இரு
ஆனால் எங்கள் நாங்கள் நகை எடுக்கும்போதே நாங்கள் நகை எடுக்கும்போது பிளான் பண்ணதேவும்
அழிச்சிட்டோம். ஆசையாக எடுத்ததை தாண்டிலும் அதை அழிக்குவோம் அழிச்சிருவோம் அப்படின்னு தெரிஞ்சே தான் நான் நகையை எடுத்தோம்.
ம் நாங்கள் நகை எடுக்கும்போதே என்னென்னா இது வந்து நம்ம வீட்டுக்கான ஒரு இது தான், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை விற்று கடைசியாக வீடு ஏதாவது இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கட்டினனால எங்களுக்கு அதை நாங்கள் ஃபஸ்ட்டே எடுத்ததுமே அதை ஃபுல்லாகவே விற்றுட்டோம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு
வச்சோம்னா அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணி விற்றுட்டு தான் அதை நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்து முன்பணமாக எல்லாம் கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணோம். அதனால் வீட்டுக்கு குடி போனதுக்கப்புறம் தான் எங்கள்கிட்ட தங்கம்னு எதுவும் கிடையாது. இருந்தது வண்டி புக்கு தான். கடைசிக்கு அதையும் வச்சாச்சு. கடைசி அவங்க போட்டு தாலி குண்டு, பாப்பாவோட குட்டி குட்டி பொருள் அதுதான் இருந்துச்சு.
அதை வந்து அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டுக்காக நம்ம அட்வான்ஸ் கொடுக்குறக்காக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, கையில் காசு இல்லை, யார்கிட்ட கேட்க முடியும்?
இது வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டுக்காக வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக வச்சோம்.
யாரும் வந்து நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் இருபது ரூபா அட்வான்ஸ் யார் நம்ம கொடுப்பா? யாரும் வந்து மேக்ஸிமம் தரமாட்டாங்க. பாப்பாவோட குட்டி கம்மல் அவங்களுக்கு வந்து நாங்கள் வருஷம் வருஷம் ஒரு கிராம் ஒரு கிராம் எடுத்துருவோம். பட் ஆனால் இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து நம்ம ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சம்மா எதுவுமே பண்ணலை.
எடுக்கவே இல்லை.
அவள் பிறந்தப்பலேருந்து அப்படி எடுத்து வச்சது தான் ஒரு ரெண்டு கிராம் இருந்துச்சு என்னோடய தாலி உண்டு. அதையும் மூணையும் கொண்டு போய் போட்டு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம்.
புதுசாக வீடியோ பார்க்குறேன் கண்டிப்பாக உங்களுக்கு எங்களோட சூழ்நிலை புரிஞ்சிருக்கும்.
அவ்வளோதாங்க. நம்ம இதனால தான் வந்து நம்ம வந்து வீட்டை வந்து இது பண்ணோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பதில் இதுதான்.
உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எங்கள் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு முடிஞ்ச கண்டிப்பாக நீங்கள்
வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும் இல்லை பிரியா எங்களுக்கு இதில் என்ன நீங்கள் கேட்கணும் ஆசைப்பட்றீங்கன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம்.
கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா?
ஓகே,
இதுதான் நம்ம வீட்டை விற்றதுக்கான காரணம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ
எதனால் எதனால் அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Thank you.